வாங்க காணொளிக்குள்ளே போகலாம். சோழ மண்டலமாக இருந்த திருவாரூர் ஆட்சி செஞ்சிட்டு இருந்த மனுநீதி சோழனை பற்றின ஒரு கதை தான் இது. மனுநீதி சோழன் அவருடைய நாட்டில் நீதி நெறி தவறாமல் மக்களுக்கு வந்து நல்லாட்சி செஞ்சிட்டு இருந்தார். அவருடைய ஆட்சியில் மக்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு அவருடைய அரண்மனை நுழைவாயிலில் ஒரு பெரிய மணியை கொண்டு வந்து கட்டினார். அந்த மணியை எப்போ வேணாலும் யார் வேணாலும் அடிக்கலாம். அடித்தாங்கன்னா மன்னர் வந்து உடனே அவங்கள சந்திப்பாருன்னும் அவங்களுடைய பிரச்சனைகளை உடனே தீர்த்து வைப்பாருன்னு சொல்லிட்டு தான் அந்த மணியை வந்து கட்டினாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த மணியை வந்து யாருமே அடித்ததில்லை. அவருடைய ஆட்சியில் மக்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவருக்கு ஒரே ஒரு கவலை தான். அவருக்கு என்ன கவலைன்னா, அவருக்கு அப்புறம் அவர் பேர் சொல்கிறதுக்கு ஒரு வாரிசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு கவலை. இப்போது ரொம்ப வருஷம் கழித்து அவருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைக்கு வீதி வடங்கன்னு பேர் வைக்கிறாரு. அந்த குழந்தையும் நல்லபடியாக வளருது. அதுக்கு தேவையான போர் போர் பயிற்சி, வாள் பயிற்சி அதெல்லாம் கொடுத்து அந்த பையனும் இளைஞன் ஆயிடுறான். இப்படி இருக்கப்ப ஒரு நாள் வீதி வடங்கன் வந்து அவனுடைய ரதத்தில் போயிட்டுருக்கிறாரு. வீதி வீதியாக எல்லா வீதியும் சுற்றி பார்த்துட்டு போயிட்டுருக்காரு. அப்போ மக்கள் எல்லாருமே அவரை வணங்கி அவரை பார்க்குறதுக்கு கூட்டம் கூட்டமாக வராங்க. அப்போ ஒரு கன்றுக்குட்டி வந்து பயந்து வழி தெரியாமல் வேக வேகமாக போடி வீதி வடங்கனுடைய ரதத்துக்கு முன்னாடி போய் விழுந்துடுறதுனால அவரால் ரதத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் ரதம் வந்து அந்த கன்றுக்குட்டி மேலே ஏறி இறங்கிடுது. அந்த கன்றுக்குட்டியும் அதே இடத்துல துடி துடிச்சு இறந்து போயிடுது. உடனே ரதத்துலேருந்து இறங்கின வீதி வடங்கனும் அந்த கன்றுக்குட்டியை பார்த்து கண்ணீரோடு நின்றுட்டுருக்காரு. அதை பார்த்து அந்த தாய் பசுவும் அந்த குட்டியை பார்த்து கண்ணீரோடு நின்றுட்டுருக்கு. திடீர்னு அந்த தாய் பசு வந்து அந்த தாய் பசும் அழுதுகிட்டே போய் அந்த அரண்மனையோட வாயிலில் இருக்கிற மணியை அடிக்குது. அப்போது ஓய்வாக இருக்கிற நம்மளுடைய மன்னர் வந்து யோஸ் என்னடா அது நம்மளுடைய ஆட்சியில் குற்றம் நடந்திருக்கான்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்க்குறாரு. அப்போ அந்த பசுவை பார்த்துட்டு என்ன பிரச்சனைன்னு வந்து பார்க்குறாரு. பார்க்குறப்ப தான் தெரியுது, இது மாதிரி அந்த கன்றுக்குட்டி மேலே வந்து ரதத்தை ஏற்றிட்டாங்கன்னு சொல்லி சொன்னோன்னே அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவர் என்ன சொல்கிறாருன்னா, என்னுடைய ஆட்சியில் மக்களானாலும் சரி விலங்குகளானாலும் சரி எல்லாருக்குமே ஒரே நீதி தான். அந்த தாய் பசு எவ்வளோ வேதனையை அனுபவிக்குதோ அதே அளவான வேதனையை நானும் அனுபவிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பையனுக்கு வந்து தண்டனையை கொடுக்கறதுக்கு அறிவுறுக்கிறாரு. அந்த கன்றுக்குட்டி எப்படி இறந்ததோ அதே போலயே தன்னுடைய பையனையும் ரதத்துக்கு கீழே படுக்க வச்சு ரதத்தை வந்து செலுத்துறாரு. அந்த ரதம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, வீதி வடங்கன் பக்கத்தில் வந்த உடனே அந்த ரதம் வந்து நின்றுடுது. அப்போ உடனே சிவபெருமான் தோன்றி அவருடைய நீதி நெறியை கடைபிடிச்சதுக்காக அந்த கன்றுக்குட்டிக்கு உயிர் கொடுத்துட்றாரு. இந்த காணொளி இதோட முடியுது. அந்த ஊரில் மக்கள் எல்லாருமே மகிழ்ச்சியாக இருந்தாங்க. நாம் உண்மையாக நேர்மையாக இருந்தோம்னா அந்த தெய்வமும் நமக்கு துணையாக. இது போல் கதைகள் நிறைய வேணும்னா தொடர்ந்து Magic World-ஓட இணைந்திருங்கள்.